அனைவருக்கும் காலை வணக்கம். ஜூன் இருபத்தி ரெண்டு சனிக்கிழமை. அமெரிக்க எழுத்தாளர் டான் பிரவுன் உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான தீவிர வாசகர்களை கொண்டுள்ள அமெரிக்க எழுத்தாளர் டான் பிரவுன் பிறந்த தினம் இன்று. அமெரிக்காவில் நியூ ஹம்ப்ஷயர் அமெரிக்காவில் நியூ ஹம்ப் நியூ ஹாம்ப்ஷயர் மாநிலத்தில் மாகாணத்தில் உள்ள எக்ஸிடர் எக்ஸிடரில் பிறந்திருக்கிறார். அமெரிக்காவில் நியூ ஹாம்ப்ஷயர் மாநிலத்தில் உள்ள எக்ஸிடரில் பிறந்திருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு. தந்தை கணித பேராசிரியர், அம்மா ஒரு இசைக்கலைஞர். குழந்தைகளின் பிறந்த நாள் மற்றும் விடுமுறை நாட்களில் தந்தை விரிவான புதையல் வேட்டை மற்றும் விளையாட்டுகளை ஆட வைப்பார். டாவின்சி கோட் புத்தகத்தில் வரும் புதையல் வேட்டைக்கு இந்த விளையாட்டுகள் தான் அடிப்படை என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஸ்குவாஷ் வீட்டு ஸ்குவாஷ் விளையாட்டு வீரர். பெற்றோரைப் போலவே பாடுவதிலும் ஆர்வம் கொண்டிருந்தார். ஸிந்த் அனிமல்ஸ் என்ற பெயரில் குழந்தைகள் இசை நாடாவை உருவாக்கினார். பின்னர் சொந்தமாக இசைத்தட்டு நிறுவனத்தை ஆரம்பித்தார். பாடகர், பாடலாசிரியர், பியானோ கலைஞராக தனது தொழில் வாழ்க்கையை தொடர ஹாலிவுட்டுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் இடம்பெயர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் டான் பிரவுன் என்னும் குறுந்தகட்டை வெளியிட்டார். அடுத்த ஆண்டு ஏஞ்சல்ஸ் அண்டு டெமான்ஸ் என்ற தலைப்பில் ஒரு குறுந்தகட்டை வெளியிட்டார். ஓவியர் ஜான் லாங்டன் இதில் உருவாக்கி தந்த அதே கலையெழுத்து வடிவம்தான் பின்னர் இதே தலைப்பில் இவர் எழுதிய புனித புதினத்திலும் பயன்படுத்தப்பட்டது. மீண்டும் சொந்த ஊருக்கே வந்தவர் இவர் தான் கல்வி கற்ற அதே பாணியில் அதே பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்தார். அந்த சமயத்தில் தி டூம்ஸ்டே கான்ஸ்பிரசி என்ற சிட்னி ஷெல்டனின் நாவலை படித்தார். அதன் பிறகுதான் ஒரு பரபரப்பு கதை எழுத்தாளராக மாறும் ஆசை இவருக்குள் துளிர்விட்டது. உடனடியாக டிஜிட்டல் ஃபோர்டஸ் டிஜிட்டல் ஃபோர்ட்ரஸ் என்ற புத்தகத்துக்கான வேலையில் களம் இறங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் இந்த நாவல் வெளிவந்தது. தொடர்ந்து டிசப்ஷன் பாயிண்ட் மற்றும் ஏஞ்சல்ஸ் அண்ட் டெமான்ஸ் ஆகிய புத்தகங்களை எழுதினார். புதினங்களின் கதாபாத்திரங்களுக்கு தனது நிஜ வாழ்வில் இடம்பெறுபவர்களின் பெயர்களையே சூட்டினார்.
முதல் மூன்று நாவல்கள் பெரிய அளவில் விற்பனையாகவில்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி மூணில் வெளிவந்த இவரது நான்காவது புத்தகம் தி டாவின்சி கோட்டு அப்படின்ற புத்தகம் விற்பனையில் சாதனை படைத்தது. வெளிவந்த முதல் வாரத்திலேயே நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகையில் சிறப்பாக விற்பனையாகும் புத்தகங்கள் பட்டியலில் முதலிடத்தை பிடித்தது. உலகம் முழுவதும் எட்டு கோடிக்கும் அதிகமான பிரதிகள் விற்பனையாகின. இதன் வெற்றி இவரது முந்தைய மூணு புத்தகங்களின் விற்பனையையும் அதிகரிக்க வைத்தது. ரெண்டாயிரத்தி நாலில் இவரது நான்கு புத்தகங்களும் ஒரே வாரத்தில் நியூயார்க் டைம்ஸ் பட்டியலில் இடம் பிடித்தன. நியூயார்க் டைம்ஸ்னா ஒரு பத்திரிகை. இவரது புதினங்கள் உலகம் முழுவதும் நாற்பதுக்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. பணமும் புகழும் குவிந்தன. ஆரம்பத்தில் நகைச்சுவை கதைகளையும் எழுதி உள்ளார் எழுதியுள்ளார். இவரது படைப்புகளில் வரலாறு, கிறிஸ்தவம் தொடர்ந்து இடம்பெற்றிருக்கும். ஒரு படைப்பை உருவாக்குவதற்கு ஏறக்குறைய ரெண்டு ஆண்டுகள் அதற்கான ஆய்வுகளை மேற்கொள்வார். தொடர்ந்து பல நாவல்கள் வெளிவந்தன. காலை நான்கு மணிக்கு எழுந்தால் எந்த கவன சிதறலும் இருக்காது என்பதுடன் தனது எழுதும் திறன் உச்சத்தில் இருக்கும் என்று கூறியிருக்கிறார். கொலம்பியா பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிப்பில் தி டாவின்சி கோட்டி கோட் அப்படின்ற திரைப்படமாக வெளிவந்தது. பல நாடுகளில் சர்ச்சைகளையும் எதிர்பார்ப்புகளையும் சந்தித்து இந்த படம் உலகம் முழுவதும் எழுநூத்தி ஐம்பது மில்லியன் டாலர் வசூலை குவித்தது. தொடர்ந்து எழுதி வரும் டான் பிரவுன் தன் சகோதரருடன் இணைந்து வாழ் இணைந்து ஏழை மாணவர்களுக்கான பல நலத்திட்டங்களையும் செயல்படுத்தி வருகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் பிறந்து இன்னைக்கு வரைக்கும் உயிரோட வாழ்ந்துட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஆனால் அந்த புஸ்தகம் எழுதப்பட்டது பத்து வருஷத்துக்கு முன்னாடி. உயிரோட இருக்கிறாரா என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.